ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அண்ட் அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரே மாதிரி இட்லி தோசை அப்படின்னு செஞ்சு செஞ்சு சில டைமில் போர் அடிச்சிருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வந்து நான் ஃபஸ்ட்டு கம்பு எடுத்திருக்கேங்க. கம்பு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. சரி, என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு நமக்கு இந்த ரெசிபி ஞாபகம் வந்துச்சு. அதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையுமே கட் பண்ணி நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே குக் பண்ணும்போது ஃபஸ்ட்டே நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் இல்லை எது எதுனாலும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். இந்த கம்பை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா காய வச்சுட்டு முழுசு முழுசாக கம்பு இருந்துச்சு அப்படின்னா அதை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு நமக்கு தேவையான அளவு எடுத்து அளந்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கூடவே வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உப்புமா பிடிக்காதவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் கம்பில் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டயட் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து லைட்டாக இது கூடவே சின்ன வெங்காயம் கூட கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாயை இதுக்குள்ளே சேர்த்து விட்டுருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காலையில் செஞ்ச கொ கொஞ்சம் குழம்பு இருந்துச்சு, அதனால அதையும் வந்து அந்த அடுப்பில் வச்சு நான் சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த கம்பு வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா வறுத்துக்கோங்க லைட்டாக. அப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போவே கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கும் போது சேர்த்துட்டு கூடவே தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு கொஞ்ச நேரம் இருந்தாலே போதுங்க. இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளாரவே நம்ம வந்து ஏதாவது வேறு வேலை இருந்துச்சுன்னா கூட பார்த்து வச்சுக்கலாம். இந்த ச இப்போ வந்து நான் வந்து கம்பு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா, அதை வந்துட்டு ஒரு டம்ளரில், பெரிய டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து எடுத்து வச்சுருக்கேன்.
எடுத்து வச்சுருக்க கம்பெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு சாப்பிட்ட ஃபீலும் கிடைக்குங்க. அதே சமயத்தில் இந்த ரெசிபியெல்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்திங்க. ராகி, கம்பு இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேர்த்துக்கும் போது நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம எந்த டம்ளரில் கம்பு எடுத்தோமோ அந்த டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து விட்டுருக்கேங்க. சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சிலருக்கெல்லாம் கம்பில் கூழ் செஞ்சோம்னா பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேணாலும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. வெயிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி கிடைக்கட்டும். அது அதுக்குள்ளாரவே வந்துட்டு நான் அந்த சைடில் வந்து எப்போயுமே சுடுதண்ணி தாங்க குடிப்போம். கிளைமேட் மாதிரி மா மாறி மாறி இருக்கங்காட்டி கொஞ்சம் சுடுதண்ணி தான் வச்சு குடிச்சிக்குவோம். அதனால் வந்துட்டு இப்போ சுடுதண்ணியும் வச்சிட்ருக்கேன். அப்படியே பக்கத்தில் அடுப்பில் இந்த சைடில் பார்த்துட்டோம்னா கொஞ்சம் எல்லாம் வந்து கம்பு சிந்தி இருந்தது, அதை அப்படியே க்ளீனும் பண்ணிகிட்ருக்கேன். மீதி நம்ம எடுத்து வச்சது போக மீதி இருக்கிற ஒரு கம்பு வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. அதை வந்து இன்னொரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வச்சா சில டைமில் வந்து எறும்பு வந்துருங்க. அதனால் வந்து ஒவ்வொரு சில டைமில் வந்து நான் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருவேன். அது அப்படியே இருக்கும். அதுக்காக இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஏதாவது வாங்கும்போது ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கும்போது இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு வேண்டி. இப்போ இதை எடுத்து வச்சாச்சுங்க. இனி நம்ம இன்னொரு டைம் வந்து kambu upma ஏதாவது செய்யும்போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கம்பு கூழ் கூட ஒரு நாள் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து உள்ள வைக்கிறேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் இதெல்லாமே நம்ம தனியாக பாக்ஸில் போட்டு எப்பயுமே வச்சுக்குவோம். அது எல்லாத்தையுமே எடுத்து இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சாச்சு. இந்த சைட் பார்த்துட்டோம்னா அதுக்குள்ளே kambu upma நமக்கு அப்படியே ரொம்ப தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. மேலெல்லாம் தூவுறதுக்காக கொஞ்சம் மல்லித்தழை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளேயே நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வேணாலும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அன்றைக்கி கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தங்காட்டி வெஜிடபிள் கட் பண்ணல நான்.
இதை அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பிளேட்டும் எடுத்தாச்சு. இதை சுட சுட சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வெறும் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம பெரிய வெங்காயம் இதில் நிறையா சேர்த்துருக்கோம். ஸோ இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்டு பார்த்தாலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் அடிக்கடி பண்ணக்கூடிய டிஷ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பண்ணாமல் இருந்தோம். பட் இப்போ வந்துட்டு இதோட டேஸ்ட்டு பிடிச்சி போனங்காட்டியும் நம்ம வீட்லேயும் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் ஒரு வெங்காயத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வேணும்னா மேலால போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வெங்காயத்தையும் நான் இது கூட மேலால தூவிட்டேன். இதை அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் ஏதாவது மார்னிங் வச்ச குழம்பு இருந்துச்சுன்னா கூட அதையும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிரமாதமான டேஸ்ட்டில் இருக்கும். மீதி இருந்துச்சுன்னா கூட நைட் நாங்கள் இதை செஞ்சிருந்தோம், மீதி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் காலையில் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம். சூடு பண்ணி ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட் செஞ்சது இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி வச்சுட்டு காலையில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட தயிர் வச்சு சாப்பிடும் போதும் கூட நமக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதனால நீங்களும் இந்த ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கம்பு வீட்டில் இருக்கும்போது வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி சாப்பிடும்போது நம்மளோட உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் வந்துட்டு நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட்ட ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம ரீசெண்டாக வந்துட்டு பழனி பாத யாத்திரை போயிருந்தோம். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பழனி பாத யாத்திரை போகிறது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச ஒன்றா இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.